ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிடும். அதை ஓப்பன் பண்ணி அனைத்து கதைகளையும் நீங்கள் கேட்கலாம். அருமையான நல்ல நல்ல சிறுகதைகள், நாவல்கள் ரெகுலராக நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ் எழுதின கதைகள் கொடுத்துட்ருக்கோம். அதே நேரத்தில் ஏற்கனவே நீங்கள் கேட்டு மறந்து போன கதைகள் அல்லது கேட்காமையே போன கதைகள் அல்லது கேட்கணும்னு ஆசைப்பட்டு இன்னும் படிக்காம கேட்காம இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நம்ம சேனல் மூலமா வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கதைகளை பத்தின உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திரு soma.valliappan அவர்கள் எழுதிய பரஸ்பரம் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை, ஒரு அருமையான சிறுகதை. soma.valliappan அவர்கள் ஒரு மிகப்பெரிய பிரபலமான பர்சனாலிட்டி. நிறைய சிறுகதைகள் கதைகளும் எழுதியிருக்காரு. அதே நேரத்துல நல்ல ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். அவருடைய கதைகள் சிறுகதைகள் 4 கதைகள் நம்ம சேனல் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதுலயே அவரை பத்தின இன்ட்ரோடக்ஷன் நிறைய கொடுத்துருக்கேன். அதனுடைய லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனை பாக்குறதுக்கு நீங்க இந்த வீடியோ கீழேயே டைட்டில் இருக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த டிஸ்கிரிப்ஷன் வரும் நமக்கு. அதுல அந்த கதைகள் லிங்க் இருக்கும், நீங்க அதையும் கேட்டுக்கலாம். ஓகேவா, கேட்கலாமா? பரஸ்பரம். பாண்டியன் ஒரு ஸ்டாப்பிங் முன்பாகவே இறங்கிக் கொண்டான். இங்கு இறங்கினால்தான் பூ வாங்க முடியும். வாங்கிக் கொண்டு நடந்து விடுவான். என்ன 15 நிமிட நடைதானே. ஈஸ்வரிக்கு ஜாதிப்பூ என்றால் மிகவும் பிடிக்கும். ஒரு முழம் வாங்கினான். பூ கூடவா உங்களால தாராளமா வாங்க முடியாது? ஈஸ்வரி தோள்பட்டையில் முகவாய் கட்டையை இடிப்பதும் ஒரு அழகுதான். இன்னொரு முழம் குடுமா. சில்லறையை துளாவுகையில் பாக்கெட்டில் துருத்தி கொண்டு நின்ற இன்சூரன்ஸ் செக் விரல்களில் பட்டு சந்தோஷப்படுத்தியது. 5000 சொச்சத்திற்கான மொரமொரப்பான சலவை செக். மணிபேக் பாலிசியின் 5 ஆண்டு முடிவு தந்த எதிர்பாராத இன்ப அதிர்ச்சி. 3வது வருடமாய் தள்ளி போகும் பழைய ஸ்கூட்டர் ரிப்பேருக்கு வழி பிறந்திருக்கிறது. பழைய வண்டிகளுக்கு ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் என்றெல்லாம் எவன் வைத்தது? மத்திய வர்க்கத்தின் வருத்தம் தெரியாமல். இந்த பணம் மட்டும் வராதிருந்தால் அடுத்த மாதம் ஸ்கூட்டரை விற்று இருப்பான். பெயிண்ட் அடித்து சரி செய்தால் தானே ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் செய்ய முடியும். ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் தனியே செய்ய முடியுமா என்ன? கிழிந்த சீட்டு கவர்களை மறைத்தபடி பழைய ஜன்னல் திரைச்சீலையின் புது வடிவம், ஈஸ்வரியின் கைவண்ணம். மக்கப்போகும் இரும்பின் இறுதி நிலையில் வண்டி தகரங்கள், வழுக்கை டயர்கள். நல்ல வேளை இப்போது வழி பிறந்திருக்கிறது. மணிபேக் பாலிசிகள் வாழ்க. பாண்டியன் வீட்டினுள் நுழைந்ததும் செஸ் விளையாடிக் கொண்டிருந்த செல்வியும் பிரியாவும் ஓடி வந்து அவன் காலை கட்டி கொண்டார்கள். அப்பா, பூ ஜாதிதானேப்பா, பார்க்காமலேயே நான் சொல்றேன் பாருங்க.
சின்னவள் பிரியா கேட்க, ஏய் அதை புடுங்காத, அப்பா அம்மா கிட்டதான் கொடுப்பாரு. அம்மா! 7வது படிக்கும் செல்வி அம்மாவை அழைத்தாள். ஈஸ்வரி சமையல் அறையில் இருந்து எட்டி பார்த்தாள். என்ன பெருசா வாங்கியாந்துட்டாரு உங்க அப்பா? நாலன்னா பூ வாங்கி வந்ததுக்கு இந்த குதி குதிக்கிறீங்க. இன்னும் தங்கம் எங்க வாங்கி வந்துட்டார்னா அவ்வளவுதான், உங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. பாண்டியனுக்கு மனசு கலக்கமாக இருந்தது. என்ன இது, இவள் மீண்டும் ஆரம்பிக்கிறாளே, கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரம் பற்றிய எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் ஈஸ்வரிக்கு புசு புசு வென்று வந்துவிடுமே, பொல பொலவென்று உலுப்பி விடுவாளே, என்ன செய்ய? அவளுக்கு இந்த கைக்கும் வாய்க்கும் பிழைக்கும் பிழைப்பு பிடிக்கவே இல்லை. அதுவும் சக்திக்கு மீறி அயனாவரத்தில் ஒரு பிளாட் வாங்கியதிலிருந்து கடனும் வட்டியும் கழுத்தை இருக்க சகிப்புத்தன்மை சுத்தமாய் வறண்டு விட்டிருந்தது. பாண்டியனுக்கு மாத கடைசியில் கொடுக்கப்படும் மரியாதை சந்தேகத்துக்கு இடமாகிவிடும். ஜாடை பேச்சு, குத்தல், எரிச்சல் எல்லாம் எக்காலமிடும். அவனுடைய பிராக்டிகல் பேச்சுக்கள் நகைப்பு இடமாகி அவமானத்தில் குன்றி விடுவான். ச்ச, பணம்தான் வாழ்க்கையா? இல்லாவிட்டால் மனைவி கூடவா மதிக்க மாட்டாள்? ஈஸ்வரியின் சகோதரிகள் நல்ல இடங்களில் வாழ்க்கைப்பட்டு விடுமுறைகளில் சந்தித்து அவர்களது பெருமைகளை பற்றி பேசி வயிற்றெரிச்சல் கொட்டிக் கொள்வார்கள். ஆகவே வீட்டில் பாண்டியன் பேச்சுக்கள் பொது விஷயங்களை பற்றி மட்டுமே இருக்கும். எத்தனை நாட்கள் இப்படி ஜாக்கிரதையாக வாழ்க்கையை ஓட்ட முடியும்? இன்று மீண்டும் துவங்கிவிட்டதே, என்ன காரணமாக இருக்கும்? 7ஆம் நம்பர் வீட்டுக்காரர் துபாயிலிருந்து வந்துவிட்டாராம். 6 பவுனில் ஒரு சங்கிலி விஜயாவுக்கு வாங்கி வந்திருக்கிறாராம். மௌனமாய் லுங்கிக்கு மாறி கை கால் கழுவினான். வெது வெது என்று இருந்த தண்ணீர் முகத்தில் பட்டதும் எரிச்சல் ஊட்டியது. மலையா சேல மூணா? கைகளை துடைத்தபடி கேட்டான் அவன். தபால் ஏதாவது வந்துதா? முகத்தை முடிந்தவரை இயல்பாக வைத்துக் கொண்டான். கவனமாக பேச்சை மாற்றி பிரச்சனை இல்லாமல் வெளிவர வேண்டுமே, வேறு வழி? 4 தங்க வளையல்கள், மாற்று தாலி சங்கிலி, ஒரு ஜோடி தங்கத்தோடு எல்லாம் பாழாய் போன பிளாட் வாங்க விற்றுவிட்டிருக்கிறானே. தங்கம் விலை ஏறுதல் இறங்குதல் செய்தியாக கூட அவன் வீட்டில் பேச இயலாது. பொசுக்கி விடுவாள் பேச்சாலேயே. பேச்சையே மாத்துறீங்க, என்னவோ தினம் 4 தபாலும் 5 மணி ஆர்டர் வர்ற மாதிரி. நாம தான் வாங்க முடியாது, யாரும் வாங்கி இருக்கிறதையாவது காது கொடுத்து கேட்க கூட முடியாது. காஃபி டம்ளர் லொட்டென்று மேஜை மேல் வைக்கப்பட்டது. இப்படி இதை குடிக்கவும் தான் வேண்டுமா? இல்லை இல்லை, குடிக்கத்தான் வேண்டும். மறுத்தால் இதற்கு பதில் அவள் இரவு பட்டினி கிடப்பாள். பேச்சு வளரும். ஆதியோடு அந்தமாய் பலவும் அலசப்படும். எதற்கு வம்பு? துபாயில விலை குறைச்சலா இருக்கும், சாதாரணமாகத்தான் சொன்னான். இங்க விலை கூடன்னு ஐயா வாங்காம விக்கிறீங்களாக்கும். குழந்தைகள் நிலைமையை புரிந்து கொண்டு உள்ளறைக்கு சென்றார்கள். அனாவசியமான எதுக்கு இந்த பேச்செல்லாம்? அவர் வாங்கி வந்ததுக்கு நாம் என்ன பண்ணணுங்கிற?
அனாவசியமா எதுக்கு இந்த பேச்செல்லாம்? அவர் வாங்கியிருந்ததுக்கு நாம என்ன பண்ணணுங்கிற? குரல் உயர்ந்தது. பாவம், அவனும் எவ்வளவு நாள் தான் பொறுத்து கொள்ள முடியும்? இரவு இருவரும் பட்டினி. சாப்பிட கெஞ்சிய குழந்தைகளுக்கு அடி. அவையும் சரியாக சாப்பிடாமல் படுத்தன. பாண்டியனுக்கு தூக்கம் வரவில்லை. முதுகை காட்டியபடி படுத்திருந்த ஈஸ்வரியும் தூங்கவில்லை என்று அவனுக்கு தெரியும். அவனுக்கு பரவாயில்லை. அவள் உடல் உழைப்பு அதிகம். குழந்தைகள் முதல் அவர்கள் துணி வரை துவைத்து வீட்டு வேலைகள் முழுவதும் செய்து களைத்திருப்பாள். ஏற்கனவே இரும்பு சத்து குறைபாடு உள்ளது அவளுக்கு. அவளையே பார்த்தான். எழுந்து அமர்ந்தான். அவள் காதுகளிலும் கைகளிலும் கவரிங் விஷயங்கள். நல்ல சேலைகளும் அவளிடம் குறைவுதான். பாவம், படித்தவள், நல்ல இடத்தில் பிறந்தவள், போட்டுக்கொண்டு வந்தவள். 4 பேரோடு புழங்குகையில் தோணாதா என்ன? அவள் மீது இரக்கம் ஏற்பட்டது அவனுக்கு. பேச்சுதான் அப்படியே தவிர அவன் மீதும் குழந்தைகள் மீதும் அன்பை உழைப்பால் பொழிந்திடுவாள். பாவம், இப்போது சாப்பிடாமலேயே படுத்து விட்டாளே. மறுநாள் காலை அவன் லீவு போட்டது ஈஸ்வரிக்கு தெரியாது. கிளம்பி சாந்தாராம் ஜுவல்லரிக்கு போனான். அதன் முதலாளி தெரிந்தவர்தான். இன்சூரன்ஸ் செக் விவரம் சொன்னான். அவர் ஒப்புக்கொண்டார். ஒரு பவுனுக்கு தோடு வாங்கினான். இது ஆரம்பமாக இருக்கட்டும், இனி எப்படியாவது என்று மனசுக்குள் தீர்மானித்துக் கொண்டான். மதியம் அவனை எதிர்பார்க்க மாட்டாள். ஒரு பவுன் தானே என அலட்சியப்படுத்துவாளோ? என்ன இருந்தாலும் தங்கம் தங்கம் தானே. அசல் தங்கம். 4 ஆண்டுகளுக்கு பிறகு அவனுக்கே கூட அது சந்தோஷமாக இருந்தது. வீட்டுக்கு வந்தான். வீட்டினுள் பேச்சு குரல் கேட்டது. அவள் அப்பாவின் குரல். வீட்டுக்குள் நுழைந்தான். என்ன மாப்ள, எனக்கு பென்ஷன் அரியர்ஸ் வந்திருக்கு. 3 பொண்ணுங்களுக்கும் சமமா பிரிச்சுட்டேன். ஈஸ்வரிக்கு 20,000. ஈஸ்வரி ஹாலுக்கு வந்தாள். நீங்க இன்னும் கிளம்பலையாப்பா? அதெல்லாம் அவரை கேட்க வேண்டாம், நீங்களே போய் வாங்கிட்டு வந்துருங்க. என்ன வாங்க போகிறார்கள்? பாக்கெட்டுக்குள் கையை விட்டபடி யோசித்தான். வேறு என்ன, பெரிய நகையைத்தான் இருக்கும். பரவாயில்லை, வாங்கிக் கொள்ளட்டும். ஆனால் பாக்கெட்டுக்குள் இருந்த விரல்களில் தட்டுப்பட்டது தோடு டப்பா. அவர்கள் வாங்கப் போகும் நகை முன் இந்த ஒரு பவுன் தோடு பரிகசிக்கப்பட்டு விடுமோ? கலக்கமும் குழப்பமும் மேலிட மாமனாரை பார்த்தான். மாப்ள, அவ உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்கூட்டரா பார்த்து வாங்க சொல்லியிருக்கா. எந்த கடைக்கு போலாம் என்று மாமனார் கேட்டார். பரஸ்பரம் சிறுகதை முற்றும். இந்த கதை மங்கையர் மலர் பத்திரிகையில ஜூன் 1996 வெளிவந்தது. நன்றி.